அடுத்தவரை கெடுத்து வாழ்வது களவு. அடுத்தவரை கெடுத்து வாழ்வது களவு. அடுத்தவருக்கு கொடுத்து வாழ்வதே அழகு. அடுத்தவரை கெடுத்து வாழ்வது களவு. அடுத்தவருக்கு கொடுத்து வாழ்வதே அழகு. ஏழைக்கு கொடுப்பவர்களுக்குத்தான் கடவுள் மூளையை கொடுப்பார். ஏழைக்கு கொடுப்பவர்களுக்குத்தான் கடவுள் மூளையை கொடுப்பார். கொடுப்பவனை கெடுப்பவனையும் கடவுள் தடுப்பார். யூதாசை வாழவிடவில்லை இயேசுவை விற்ற காசு. யூதாசை வாழவிடவில்லை இயேசுவை விற்ற காசு. பூமியில் யூதாசை வாழவிடவில்லை பேராசை பிசாசு. இங்கே இயேசுவை விற்ற காசுதான் பிசாசு. இங்கே இயேசுவை விற்ற காசுதான் பிசாசு. யூதாசின் பாவத்தை எடை போட்டது அதி தூதரின் தராசு. யூதாஸ் இயேசுவை காசிற்கு விற்றதால் நான்று கொண்டு செத்தான். யூதாஸ் இயேசுவை காசிற்கு விற்றதால் நான்று கொண்டு செத்தான். அவனும் தன் ஆன்மாவை நரக அலகிக்குத்தான் விற்றான். யூதாஸ் இயேசுவை காசிற்கு விற்றதால் நான்று கொண்டு செத்தான். அவனும் தன் ஆன்மாவை நரக அலகிக்குத்தான் விற்றான். இதில் யூதாஸ் இயேசுவை காசிற்கு விற்றதால் என்ன லாபம்? இதில் யூதாஸ் இயேசுவை காசிற்கு விற்றதால் என்ன லாபம்? யூதாஸ் இயேசுவை விற்ற காசால் வாங்கியதுதான் நரகலோகம். யூதாசுக்கு இயேசு கொடுத்தது பொருளாளர் பதவி. யூதாசுக்கு இயேசு கொடுத்தது பொருளாளர் பதவி. அந்த அருளாளர் கொடுத்த பதவியும் செய்யவில்லை யூதாசுக்கு உதவி. யூதாசுக்கு இயேசு கொடுத்தது பொருளாளர் பதவி. அந்த அருளாளர் கொடுத்த பதவியும் செய்யவில்லை யூதாசுக்கு உதவி. காரணம், யூதாஸ் இயேசுவுக்கு செய்த நம்பிக்கை துரோகம். காரணம், ஏ யூதாஸ் இயேசுவுக்கு செய்த நம்பிக்கை துரோகம். யூதாஸ் செய்த நம்பிக்கை துரோகத்திற்கு பரிசாய் கிடைத்தது நரகலோகம். யூதாசுக்கே பேராசையை தூண்டிவிட்டவர் யூதர். யூதாசுக்கே பேராசையை தூண்டிவிட்டவர் யூதர். யூதாஸின் பேராசையால் பாதிக்கப்பட்டவர் இயேசுநாதர். யூதாசுக்கு பேராசையை தூண்டிவிட்டவர் யூதர். யூதாசின் பேராசையால் பாதிக்கப்பட்டவர் இயேசுநாதர். இங்கே யூதரின் சதியில் யூதாஸ் மாட்டிக்கொண்டான்.
இங்கேதான் யூதரின் சதியில் யூதாஸ் மாட்டிக்கொண்டான். யூதாஸ் இயேசுவிற்கு முத்தம் கொடுத்து இயேசுவை அன்பு செய்வது போல காட்டிக்கொண்டான். இங்கேதான் யூதாஸ் சதியில் யூதாஸ் மாட்டிக்கொண்டான். யூதாஸ் இயேசுவிற்கு முத்தம் கொடுத்து இயேசுவை அன்பு செய்வது போல காட்டிக்கொண்டான். காரணம், யூதாஸ் இயேசுவை கடவுளென்று அறியவில்லை. காரணம், யூதாஸ் இயேசுவை கடவுளென்று அறியவில்லை. அந்த மண்ணாய்ப் போனவன் கண்ணுக்கு இயேசு கடவுளென்று தெரியவில்லை. காரணம், யூதாஸ் இயேசுவை கடவுளென்று அறியவில்லை. அந்த மண்ணாய்ப் போனவன் கண்ணுக்கு இயேசு கடவுளென்று தெரியவில்லை. இது யூதாஸின் பேராசையால் வந்த வினை. இது யூதாஸின் பேராசையால் வந்த வினை. இப்போது பெருஞ்சிக்கலில் சிக்கிக் கொண்ட யூதாசுக்கு யாரும் இல்லை துணை. இது யூதாஸின் பேராசையால் வந்த வினை. இப்போது பெருஞ்சிக்கலில் சிக்கிக்கொண்ட யூதாசுக்கு யாரும் இல்லை துணை. யூதாசுக்கு பேராசையால் வந்தது பெருநஷ்டம். யூதாசுக்கு பேராசையால் வந்தது பெரும் நஷ்டம். பேராசைப்படுவோர்க்கெல்லாம் யூதாசைப் போலதான் வரும் கஷ்டம். யூதாசுக்கு பேராசையால் வந்தது பெரும் நஷ்டம். பேராசைப்படுவோருக்கெல்லாம் யூதாசைப் போலதான் வரும் கஷ்டம். யூதாசின் வாழ்க்கை பேராசைப்படுவோருக்கு ஒரு பாடம். யூதாசின் வாழ்க்கை பேராசைப்படுவோருக்கு ஒரு பாடம். இயேசுவிற்கு தெரிந்தேதான் இருந்தது யூதாசின் கபட வேடம். யூதாசின் வாழ்க்கை பேராசைப்படுவோருக்கு ஒரு பாடம். இயேசுவிற்கு தெரிந்தேதான் இருந்தது யூதாசின் கபட வேடம்.